கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகள் பதினெட்டு பத்து. கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் எப்படிப்பட்டது சொன்னால் பலத்த துருகம். துருகம் சொன்னால் அடைக்கலம். கர்த்தருடைய நாமத்தில் அநேக ஆசீர்வாதங்கள் உண்டு. கர்த்தருடைய நாமத்தினாலே ரட்சிப்பு, கர்த்தருடைய நாமத்தினாலே சுகம், கர்த்தருடைய நாமத்தினாலே விடுதலை, கர்த்தருடைய நாமத்தினாலே கேட்பதெல்லாம் கிடைக்கும். இவ்வளோ நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் ஆண்டவருடைய நாமத்தினாலே இருக்கிற ஆசீர்வாதங்கள். ஆக இங்கே நீதிமொழிகளில் சொல்கிறாரு சாலமோன் ஞானி, கர்த்தருடைய நாமத்தினாலே என்ன ஆசீர்வாதம்னா, கர்த்தருடைய நாமம் பலத்த துருகம், அடைக்கலம் சொல்லி பார்க்கலாம். இன்றைக்கி நிறைய இடத்துல அடைக்கலம் இல்லை. அடைக்கலத்தை தேடி எங்கெங்கே மக்கள் ஓடுகிறார்கள். ஆனால் மெய்யான அடைக்கலம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். அவர் தான் சொல்றாரு சங்கீதக்காரன் கூட, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். ம் பாருங்க, அவருடைய அடைக்கலம். இந்த தொண்ணூத்தோராம் சங்கத்தில் அடைக்கலத்தை பற்றி நிறைய பார்க்கிறோம். ஆகவே யாரெல்லாம் இன்னும் உண்மையாய் கர்த்தருடைய பலத்த துருகத்தில் அடைக்கலத்தில் வராமல் வெளியில் இருக்கிறீங்களோ, இந்த நாள் இந்த வார்த்தை கேட்கிற நாள் முதற்கொண்டு அவருடைய துருகத்துக்குள்ளே, கர்த்தரின் நாமத்தின் பலத்த துருகத்துக்குள்ளே, அடைக்கலத்துக்குள்ளே வரும்படி அன்பாய் கர்த்தர் அழைக்கிறார். பழைய ஏற்பாடில் ஆறு அடைக்கல பட்டணங்கள். ஒருவன் குற்றம் செய்துட்டு அந்த பட்டணத்தில் வந்துட்டால் ஒருவரும் அவனை தொடக்கூடாது. அதுக்கு தான் அந்த அடைக்கல பட்டணம். அதே போல் தான் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு அடைக்கல பட்டணமாக இருக்கிறார். அவருடைய நாமத்தில் எவ்வளோ பெரிய பாதுகாப்பு பாருங்கள். அந்த நாமத்தை சொன்னாலே சாத்தான் நடுங்குவான், சாத்தான் ஓடியே போயிடுவான். ஆகவே அந்த நாமத்தை தான் நமக்கும் தரிப்பித்திருக்கிறார். அந்தியோகியாவில் முதல் முதல் சீஷர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர் வழங்கிட்டு சொல்லி பார்க்குறோம். ஆண்டவருடைய நாமத்தையே நமக்கு தரித்திருக்கிறார். ஆகவே அந்த பலத்த துருகத்துக்குள்ளே நாம் அடங்கி வாழ்வோம். கர்த்தர் தொடர்ந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி அப்பா. இந்த வார்த்தைகளை நாங்கள் கேட்கிறது மாத்திரமல்ல, வாசிக்கிறது மாத்திரமல்ல, இந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க உதவி செய்யும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.